வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இன்று. எதிர்வரும் 7ஆம் தேதி சில பாடசாலைகள் மூடப்படும். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் உயிரிழந்த சம்பவம், மேலும் 4 மாணவர்கள் சரண். அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலில் மூன்றாவது முறையும் போட்டி, இற்றம் அளித்த பதில். இனி விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டின் 339 உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஆரம்பமாகியுள்ளது. அதன்படி இன்று காலை 7 மணி முதல் 4 மணி வரை வாக்கெடுப்புகள் நடைபெறும். அதன்படி இத்தேர்தல் 13,759 வாக்களிப்பு நிலையங்களில் நடைபெறும் என தேர்தல்கள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் 25 நிர்வாக மாவட்டங்களில் 4877 உள்ளூராட்சி பிரிவுகளில் தேர்தல் நடைபெறும் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் 5783 நிலையங்களில் வாக்குகள் எண்ணும் பணிகள் நடைபெற உள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காரணமாக எதிர்வரும் 7ஆம் தேதி சில பாடசாலைகள் மூடப்படும் என்று கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் தேர்தல் காரணமாக இன்றும் நாளையும் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் அந்த பல்கலைக்கழகத்தில் மேலும் 4 மாணவர்கள் நேற்று சமநலவெவ காவல்துறையில் சரணடைந்துள்ளனர். சரணடைந்த 4 சந்தேக நபர்களான மாணவர்களும் குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தி வரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் மாணவனின் மரணம் தொடர்பில் நேற்று கைது செய்யப்பட்ட மாணவர்கள் நால்வரும் பாலாங்கொடை நீதவான் நீதிமன்றில் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் 16ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பாலாங்கொடை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கா ஜனாதிபதியாக மூன்றாவது முறையாக போட்டியிடுவது குறித்து தான் தீவிரமாக யோசிக்கவில்லை என ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு அவர் அளித்த பதிலில் தெரிவித்துள்ளதாவது, இது நான் செய்ய விரும்பும் ஒன்றல்ல. நான் ஆட்சி காலத்தில் 4 ஆண்டுகளும் சிறப்பாக செயல்படுவேன். இது குறித்து முடிவு எடுக்க சிறந்த குடியரசு கட்சிக்காரரிடம் ஒப்படைக்க விரும்புகிறேன். பலர் நான் அதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். எனக்கு இவ்வளவு வலுவான கோரிக்கைகள் ஒருபோதும் வந்ததில்லை. உங்களுக்கு தெரியும், எனக்கு ஒரு துணைத் தலைவர் இருக்கிறார். ஜேடி வான்ஸ் அற்புதமான வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு அற்புதமான புத்திசாலித்தனமான பையன், இவ்வாறு அவர் கூறினார். அமெரிக்காவை பொறுத்தவரை 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஜனாதிபதி பதவிக்கான தேர்தல் நடக்கும். அரசியல் அமைப்பின் 22வது திருத்தப்படி விதிகளின்படி எந்த ஒரு நபரும் 2 முறைக்கு மேல் ஜனாதிபதி பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.